தர்மசாலாவில் நடந்த கொலைகள் பற்றி மேலும் மேலும் பல திடுக்கிடும் தகவல் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அரசு வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் இப்போ முன்னெடுக்கிறதுக்காக தெரியல. காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி ரெண்டும் அதில் ஒன்றா ஒத்துதுறாங்கன்னு நினைக்கிறேன் நான். இதில் பாருங்கள், வீரேந்திர ஹெக்டே இவரோட தம்பி வந்து ஹர்ஷேந்திர ஜெயின், அவனோட பையன் நெக்சல் ஜெயின், அவனும் அவனோட கூட்டாளிகளும் சேர்ந்து தான் இந்த எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்கிறது முதல் கட்ட விசாரணையில் எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் வெளியில் விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பெரிய பிஜேபியோட எம்பியாக இருக்கிறாப்புல, இதெல்லாம் வெளியில் தெரிஞ்சாக்க ரொம்ப அசிங்கமாக போயிடும், கட்சிக்கும் கெட்ட பேர் அப்படின்னு சொல்லி, அதாவது இவனுக்கு மெடிக்கல் காலேஜ் வச்சு நடத்துகிறானுங்க. அதில் இந்த ரெண்டு பசங்களும் ஒரு பொண்ணு வேணும்னு சொல்லுவானுங்களாம். அந்த பொண்ணை கொண்டு வரலன்னாக்க ஒன்று ரேப் பண்ணி கொலை பண்ணிடுவானுங்க, இல்லை அந்த பொண்ணு மெசையணுமா. எப்படிப்பட்ட ஒரு கொடூரர்களாக இருந்திருக்காங்க பார்த்தீங்களா? தன்னுடைய பிள்ளைகளை வந்து படித்து டாக்டர் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா தன்னுடைய மகளை அனுப்பிச்சிருக்குது. கடைசியில் அந்த தர்மசாலாவை போய் சுற்றி பார்க்க போகிறேன்னு போனவ தான் அதுக்கு பிறகு ஆளே காணோம், எஸ்கேப்டு. இருபது வருஷமாக இப்போ அந்த அவங்க இவங்க போய் கேட்டிருக்கிறாங்க. கேட்கும்போது இவங்களுக்கு கொலை மிரட்டெல்லாம் வந்திருக்குது. உடனே பயந்துக்கிட்டு அதுலேருந்து வாயை மூடிட்டாங்க. இப்போ வந்து இந்த கேஸ் வெளியில் வந்து இப்போ வெளியில் வரவும் எனக்கு வந்து அந்த பொண்ணோட ஒரு எலும்பு எலும்பியாவது கொடுங்க, நான் வந்து கடைசி திவசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அழுகிறது, அந்த அம்மா அழுகிறத பார்க்கும்போது நமக்கு மனசு வருத்தமாக இருக்குது. அதாவது என் பொண்ணு எனக்கு இனிமேல் வயசு முடிஞ்சு போச்சு, நான் இனிமேல் செத்து போகிறேன்னு செத்து போனாலும் பிரச்சனை இல்லை, என்னை வந்து கொலை பண்ணாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு என் மகளோடைய அந்த எலும்பு துண்டியாவது கொடுங்க, அதை வச்சு நான் வந்து திவசம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சௌஜன்யா இவங்களுக்கு ஜஸ்டிஸ் வேணும், நீதி வேணும்னு சொல்லிட்டு பயங்கர பிரச்சனைகள் கர்நாடகா முழுக்க நடந்திருக்கு. நான் என்ன நினைக்கிறேன், இது விஷயமா காங்கிரஸும் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க அதிகமாக. என்னன்னு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ராகுல் காந்தி இதெல்லாம் எடுத்து வெளியில் கொண்டு வரணும், அவரும் பயப்படுறாரு. இது வந்து ஹிந்து கோவில் சம்மந்தப்பட்டது, இந்துக்களுடைய ஓட்டுக்கள் நமக்கு போயிடுமோ அப்படின்னு பயப்படுறாருன்னு நினைக்கிறேன். பிஜேபி இப்போ ஆக்சுவல், ஏன்னா பிஜேபியோட எம்பி தான் அதை வச்சு நடத்துகிற ஆள். அதனால் வந்து எல்லாமே வச்சு ஒட்டு மொத்தமாக வந்து மறைக்கிறாங்க. இந்த காவலாளி வந்து கிட்டத்தட்ட அவர் சொல்கிறாப்புல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை நூறு உடல்களில் நான் போச்சிருக்கிறேன். இருபது வருஷமாக இந்த கற்பழிப்பு கொலைகள் நடந்திருக்குது. எனக்கு மனசு கே கேட்கல, அதனால தான் நான் வந்து வேலையை வேணாம்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டேன். இப்போ நான் என்னால் மனசு பொறுக்க முடியல, அதனால தான் நான் வந்து இதெல்லாம் வெளியில் சொல்கிறேன் அப்படிங்கிறாப்புல. இதை பாருங்கள், கே கேட்வே ஆஃப் தர்மஸ்தாலா அதாவது கேட்வே ஆஃப் ரேப்புன்னு கூட போடலாம் அந்த இதை நேமை எடுத்துட்டு. அந்த அளவு மோசமான ஒரு ஒரு நிர்வாகம் நடந்திருக்குது. இதை வந்து மிக சர்வசாதாரணமாக கடந்து போகிறோம். நமக்கே இப்படி கொதிக்குது. ஒரு நூறு பிள்ளைகள், நூறு பிள்ளைகள் நமக்கு கணக்கு தெரிஞ்சுதான் நூறு பிள்ளைகள். இந்த ஆள் க இந்த தூய்மை பணியாளருக்கு கணக்கில் வந்தது நூறு, இதில் வராதது எத்தனையோ ஆயிரக்கணக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இருபது வருஷமாக இவனை செஞ்சிட்ருக்கிறானுங்க. இது வந்து காங்கிரஸ் ஆட்சி வந்திருக்குது, பிஜேபி ஆட்சி வரிசையாக வந்திருக்குது, யாருமே கண்டுக்கல. எல்லாமே ஹிந்து பெண்கள் தான். அப்போ வந்து ஹிந்து ஹத்தரமே, ஹிந்து வந்து ரொம்ப டேஞ்சரில் இருக்காங்கன்னு சொல்கிறாப்லையே மோடி. யாருடைய ஆட்சியில் யார் யாருனால க ஹத்தரமே இப்போ தெரியுதா? அப்போ அதான் பாருங்கள், புகார்தாரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை நேத்ராவதி ஆற்றங்கரையை தவறாமல் சுத்தம் செய்து வந்ததாக கூறினார். இவர் தான் வாக்குமூலம் கொடுக்குறார் பாருங்க. பின்னர் அவரது பணியின் தன்மை மாறியது மற்றும் கடுமையான குற்றங்களின் ஆதாரங்களை மறைப்பது என்ற பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டது. அவர் பல பெண்களின் உடல்களை பார்த்ததாகவும் அவை ஆடைகள் இல்லாமல் பாலியல் வன்முறை மற்றும் தாக்குதலின் தெளிவான அடையாளங்களுடன் இருந்ததாகவும் கூறினார். அவரது கூற்றுப்படி இதை பற்றி காவல்துறையிடம் தெரிவிக்க முயன்றபோது மேலதிகாரிகள் அவரை அனுமதிக்கவில்லை. உத்தரவுகளை பின்பற்ற மறுத்த போது அவருக்கு மிரட்டல்கள் வந்ததாக அவர் கூறுகிறார். உன்னை துண்டு துண்டாக வெட்டுவோம், உன் உடலை மற்றவர்களைப் போல் புதைப்போம், உன் குடும்பத்தையே கொன்று விடுவோம் என்று மிரட்டுவதாக அவர் தெரிவித்தார். எப்படி வந்து ஒரு சாட்சி சொல்ல வந்தாக்க அவரை வந்து நாங்கள் வந்து உன்னை துண்டு துண்டாக வெட்டி போட்டுருவோம், உன் உடலை மற்றவர்களைப் போல புதைப்போம், உன் குடும்பத்தையே கொன்று விடுவோம்னாக்க இது எவ்வளோ பெரிய கொடுமை இது. எந்த நாட்டில் எது எப்போ எப்போ எப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அந்த தைரியம் அவர்களுக்கு எப்படி வருதுன்னாக்க, மத்தியில் நமக்கு வந்து பிஜேபி இருக்குது, நம்மளை எப்படி காப்பாற்றிடுவாங்க, அந்த தைரியம் தான் அவர்களுக்கு இந்த அளவு பேச சொல்லுது, ஓப்பனாக டிக்ளேர் பண்ண சொல்லுது. இதை வந்து சாதாரண விட்டோன்னு வச்சுங்களேன், இன்னும் போக போக இன்னும் மோசமாகும். அதான் பாருங்க, அடுத்த தொடர்ந்து அந்த வாக்குமூலம் தொடர்ந்து பாருங்க. ஒரு பெட்ரோல் பம்பிலிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் காவலர்கள் என்னை ஒரு இடத்துக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு பன்னெண்டு முதல் பதினைந்து வயதிற்குட்பட்ட ஒரு சிறுமியின் உடலை பார்த்தேன். அவரது உடலில் ஆடைகள் குறைவாக இருந்தன. பாலியல் வன்முறையின் தெளிவாக அடையாளங்கள் இருந்தன. அவரது கழுத்து கழுத்தில் க கட்டி போடப்பட்ட தழும்புகள் இருந்தன. அவரையும் அவரது பள்ளி பையையும் புதைக்க ஒரு குழியை தோண்டுமாறு என்னிடம் கூறப்பட்டது. அந்த காட்சி இன்னும் என் கண்களில் நிற்கிறது என்ன என முதல் தகவல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. என்னால் மறக்க முடியாத மற்றொரு சம்பவம் இருபது வயது பெண் ஒருவரின் முகம் ஆசிடால் எரிக்கப்பட்டதுதான். முதல் தகவல் அறிக்கையின் கூற்றுப்படி ஆண்கள் கொல்லப்பட்ட விதம் மிகவும் கொடூரமாக இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. அவர்கள் ஒரு அறையில் நாற்காலியில் கட்டி போடப்பட்டு துண்டு ஒன்றால் அவர்கள் வாயை பொத்தி மூச்சு திணறல் ஏற்படுத்தி கொல்லப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. புகார்தாரின் கூற்றுப்படி இந்த சம்பவங்கள் அவர் கண்முன்னே நிகழ்ந்துள்ளன. நான் பணியாற்றிய காலத்தில் நான் தர்மசாலா பகுதியில் பல இடங்களில் உடல்களை புதைத்துள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார். சில சமயம் அவர்களது உடல்களை உட உடல்கள் மேல் டீசலை ஊற்றும்படி சொல்வார்கள். பின்னர் எந்த ஆதாரமும் இல்லாமல் இருக்க அவர்களை எரிக்கும்படி உத்தரவு வரும். இந்த வகையில் நூற்றுக்கணக்கான உடல்கள் அழிக்கப்பட்டன. மன அழுத்தத்தை தம்மால் அதற்கு மேலும் தாங்க முடியவில்லை என்றும் குடும்பத்துடன் மாநிலத்தை விட்டே போய் வெளியேறியதாகவும் புகார்தாரர் தெரிவித்துள்ளார். நான் குறிப்பிடும் நபர்கள் கோவில் நிர்வாகம் மற்றும் பிற ஊழியர்களுடன் தொடர்புடையவர்கள். தற்போது அவர்களின் பெயர்களை வெளியிட முடியாது. ஏனெனில் சிலர் மிகவும் செல்வாக்கு மிக்கவர்கள், எதிர்ப்பவர்களை அழிக்கக்கூடியவர்கள். எனக்கும் என் குடும்பத்திற்கும் சட்ட பாதுகாப்பு கிடைத்தவுடன் அனைவரின் பெயர்களையும் அவர்களின் பங்கையும் வெளியிட தயாராக இருக்கிறேன் என முதல் தகவல் அறிக்கையில் எழுதப்பட்டுள்ளது. தனது புகாரை நிரூபிக்கவும் ஆதாரங்களை வழங்கவும் தூய்மை பணியாளர் தானே ஒரு கல்லறையை தோண்டினார். பின்னர் நீதிபதி முன் தனது வாக்குமூலத்தை பதிவு செய்யும் போது புகைப்படங்கள் மற்றும் ஆதாரங்களை சமர்ப்பித்தார். அவரது வாக்குமூலம் இந்திய பொது பாதுகாப்பு சட்டம் பிஎன்எஸ்எஸ் பிரிவு நூற்றி எண்பத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டது. நீதிபதியின் முன் ஆஜரான போது புகார்தாரர் தலை முதல் கால் வரை முழுமையாக கடுமை கருமையான துணியால் மூடப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அரசு அமைத்துள்ள சிறப்பு விசாரணை குழுவை வரவேற்பதாகவும் இந்த விசாரணை உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் என நம்புவதாகவும் அக்கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கோவில் நிர்வாகம் தெரிவிச்சிருக்குதான், விளங்கிடுமா அது? கோவிலோட நிர்வாகிகள் தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கானுங்க. அவன் பேரெல்லாம் கரெக்டாக வெளியில் வந்திருக்குது. அந்த தூய்மை பணியாளரும் எல்லாத்தையும் ஒப்பிச்சிருக்கிறார் முன்னாடியே மேலதிகாரிகள் மேலதிகாரிகள்கிட்ட. இன்ன இப்போவும் போய் அவங்களெல்லாம் யாரையும் அரெஸ்ட் பண்ணாமல் தர்மசாலாவுடைய கமிட்டி வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்துக்கிட்டு வெயிட் பண்ணியிருக்குது ஆளும் வர்க்கம். ஆக அதாவது பிஜேபிலையும் இதில் சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்க, காங்கிரஸ்லேயும் இந்த சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்க. அதனால தான் வந்து வெளியில் வரமாட்டேங்குது ரொம்பவும். ஆனால் பாதிக்கப்பட்டது எல்லா அந்த மக்கள் நினச்சி பாருங்க. தன்னுடைய மகள் ஒரு டாக்டர் ஆகி நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லி அனுப்புகிறாங்களே, அந்த பெண்களை வந்து மருத்துவக் கல்லூரி பெண்களை, பெரும்பாலும் மருத்துவக் கல்லூரி பெண்கள் தான், அத்தனை பேரையும் வந்து நூற்றுக்கு மேற்பட்டது வச்சு வ வன்புணர்வு செஞ்சு அட உயிரோட விட்டானுங்களா, வெளியில் தெரி தெரிஞ்சோன்னு கொலை பண்ணி போட்டிருக்கானுங்கனாக்கா என்ன அளவு தைரியம் இருக்கும் இவர்கள் வந்து இந்த நம்ம நமது நாட்டு சட்டத்தை பற்றி எப்படி நினச்சிருக்கிறானுங்க. ம மத்தியில் வந்து அதான் ப ப கிட்டத்தட்ட ப ப பத்து வருஷத்துக்கு மேலே பிஜேபி இருந்துகிட்டு இருக்குதா, நம்மளாம் ஒன்றும் பண்ண முடியாது, நமக்கு எல்லாம் அதாவது பாதுகாப்பாக இவங்க இருப்பாங்க அப்படிங்கிற அந்த தைரியத்தில் தான் இவங்க எல்லாம் செஞ்சுருக்கானுங்க. இதை வந்து சாதாரணமாக விடக்கூடாது. சட்டப்படி குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும்.
இவ்வளவு நடந்தும் ஆர்எஸ்எஸ்ஸோ இல்லை பாஜகவோ இந்து முன்னணியோ ஏதாவது வாய் திறக்குதான்னு பார்த்தீங்களா? இவர் தான் இந்துக்களுடைய காவலர்களா?